புதிய ஏற்பாட்டின் புஸ்தகங்களிலே சுவிசேஷங்களுக்கு அடுத்தபடியாக இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நூல் வருகின்றது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நூல் சபை ஸ்தாபிதம் குறித்த அநேக காரியங்களை குறிப்பிடுகின்றது. பல தேசங்களில் பல நாடுகளில் சுவிசேஷம் எப்படி பரவியது என்றும், அந்த சுவிசேஷத்தை யார் கொண்டு சென்றார்கள் என்றும், சுவிசேஷத்திற்காக தங்கள் உயிரை எப்படி தியாகம் செய்தார்கள் என்றும், அதற்காக எவ்வளவு கஷ்டங்களையும் பாடுகளையும் அனுபவித்து கிரயங்களை செலுத்தினார்கள் என்றும் இந்த புஸ்தகத்திலே நாம் பாடி வாசிக்கின்றோம். இது பரிசுத்த ஆவியின் நடவடிக்கைகள் என்றும் கூறப்படுவது உண்டு. இதனை லூக்கா சுவிசேஷகன் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நூலை எழுதியிருக்கக்கூடும். ஏனெனில் லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும் தோயோபிலுவே என்கிற வார்த்தை வருகிறது. இதில் அப்போஸ்தலர்கள் எங்கும் தெரிந்து சுவிசேஷம் அறிவித்து ஐரோப்பா வரையிலும் சபைகளை ஸ்தாபித்தனர் என்ற வரலாறு காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் செய்தியை கொண்டு வந்தார். இதனை சீடர்கள் செய்ய வேண்டும் என்று கூறினார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்கள். இதனை குறித்து எரேமியா பதினாறாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு மீன் பிடிக்கிறவர்களை நான் பிடித்து கூப்பிட்டு அனுப்புவேன் என்று சொன்ன ஒரு குறிப்பு காணப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவோடு சீஷர்களாக இருந்தவர்களில் அநேகர் மீன்பிடிக்காரர்களாக இருந்தார்கள். அதன்படியாக இயேசுவின் பரமேறுதலுக்கு பின்பாக சில காரியங்களை செய்ய இயேசு கிறிஸ்து கூறினார். ஏற்கனவே அவர் உபதேசித்ததன் அடிப்படையிலேயே பரமேறுதலுக்கு முன்னாடி ஆதி சபை ஸ்தாபிக்கப்படுவதற்கு என்னென்னலாம் காரியங்களை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டிருந்தார். முதல் சபை, இந்த சபை ஸ்தாபிக்கப்படும் என்று இயேசு கிறிஸ்து கூறியிருந்தார். உன்மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபது வரை உள்ள வசனங்களிலே காணப்படுகிறது. முதல் சபை ஸ்தாபிக்கப்பட இயேசு கிறிஸ்துவின் அறிவுரைப்படி சில காரியங்களை ஆதி அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். இதனை அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் காண்கின்றோம். சபை ஸ்தாபிக்கப்படத்தக்கதான அடிப்படை உண்மைகள். சபை என்றால் எக்லீசியா என்று அழைக்கப்படுகிறது. சபை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கூட்டப்படுகின்ற ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தாலே மீட்கப்பட்டவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று விசுவாசித்து நம்பி அறிக்கையிடுகிறவர்கள், ஒன்றித்து சேர்க்கப்படுகின்ற கூட்டி சேர்க்கப்படுகின்ற ஒரு அமைப்பு தான் சபை என்று அழைக்கப்படுகிறது. சபை என்று கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை என்று ஒவ்வொரு மனிதர்களும் அழைக்கப்படுவார்கள். அதே நேரத்தில் எல்லோரும் சேர்ந்து கூடி வருகிற இடத்தையும் சபையாக கூடி வந்தது என்றும் அழைப்பது உண்டு.